ஓம் சக்தி. ஒரு அன்பர் அடிகளாருக்கு பாத பூஜை செய்தார். அடிகளார் தாம்பாளத்தட்டில் ஏறி நின்ற சில நொடிகளில் திருமேனி அசைந்தது. அம்மாவின் கண்களிலிருந்து பொலபொலவென்று கண்ணீர் வர ஆரம்பித்து விட்டது. அது ஆனந்த கண்ணீர் என்று பிற்பாடு அருள்வாக்கின் மூலம் புரிந்தது. அடிகளாருக்கு பாத பூஜை செய்யும் போது அன்னையே வந்து ஏற்றுக்கொள்கிறாள் என்பதை இதன் மூலம் புரிந்து கொள்ளலாம். நமது அடிகளாருக்கு அடிகளார் பிறந்த நாட்களிலும் வெளியூர் பயணம் வரும்போதும் அவ்வூரில் உள்ள மன்றங்களிலும் சில தனியார் வீடுகளிலும் பாத பூஜை செய்வதால் ஊழ்வினை துன்பங்கள் தணிகின்றன. பாத பூஜையை ஏற்றுக்கொள்ளும் போது கிடைக்கிற அடிகளாரின் அருளாசி நமக்கு வேண்டும் நேரத்தில் ஆபத்து வராமல் காப்பாற்றும். பாத பூஜைக்கு அப்படி ஒரு மகத்துவம் உண்டு. அன்னையின் அருளும் பூர்வ ஜென்ம புண்ணியமும் இருந்தால் மட்டுமே பாத பூஜை செய்யும் பாக்கியம் கிடைக்கும். பாத பூஜை செய்யப்பட்ட தீர்த்தமானது நமக்கு மட்டும் பயன்படக்கூடியது அன்று. நவகோடி சித்தர்களும் முனிவர்களும் யோகிகளும் அடிகளாரின் பாதம் பட்ட அந்த புனித தீர்த்தத்திற்காக காத்திருக்கிறார்கள். அடிகளாருக்கு எங்கே பாத பூஜை செய்யப்பட்டாலும் அங்கு சூக்கும நிலையில் சித்தர் பெருமக்களெல்லாம் வந்து பாத பூஜை தீர்த்தத்தை பெற்றுக்கொள்கிறார்கள். ஒருவர் பாத பூஜை செய்யும் போது அவர்கள் இல்லத்திற்கு தவ யோகிகளும் ஞானிகளும் முனிவர்களும் அருளாளர்களும் அடிகளாருடன் சூக்கும நிலையில் வருகிறார்கள். பாத பூஜை செய்வதற்கு வட்டிக்கணக்கு பார்க்காதே, இந்த பணம் ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணும் முயற்சிக்கு உதவுகிறது என்பது அன்னையின் அருள்வாக்கு. அதாவது ஏழை எளியோர்க்கு மருத்துவ வசதி, அன்னதானம் அளித்தல், கல்வி போதிப்பது மற்றும் இதர பணிகளை தொடர்ந்து செய்யத்தான் பயன்படுகிறது. இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோ என்பது அருளாளர்கள் வாக்கு. மனித பிறவி கிடைத்தற்கரிய பிறவி. அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிது என அவ்வை பாட்டி மொழிகிறாள். இந்த அரிய பிறவியில் கிடைக்கக்கூடிய பேறுதான் பாத பூஜை. பல பிறவிகளில் நாம் செய்த புண்ணியத்தின் பலனாகவே நமக்கு பாத பூஜை செய்யும் பேறு கிடைக்கிறது. அடிகளாருக்கு பாத பூஜை செய்யும் போது அன்னையே வந்து ஏற்றுக்கொள்கிறாள். அடிகளாருக்கு மூன்று முறை பாத பூஜை செய்யும் வாய்ப்பு கிடைத்துவிட்டால் அதுவே மிகப்பெரிய பேறு. அடிகளாருக்கு பாத பூஜை செய்ய வரும் சந்தர்ப்பங்களிலெல்லாம் தவறாது பாத பூஜை செய்ய பழகிக்கொள்வோம். அவள் பாதத்தை இறுகப் பற்றிக் கொள்வோம். கரையேற்றுவது அவள் பொறுப்பு. ஓம் சக்தி.